சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கூலிபட்டி அரசன் துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் வெள்ளிய குன்றம் I K M நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்குமான சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யா ஒத்தக்கடை முருகன் டிராவல்ஸ் எம் சரத்குமார் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யா ஒத்தக்கடை அகில்வேல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் சுந்தரராஜன் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வருகின்ற எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதுரை மாவட்டம் தன் கால் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே ஐயனார் கோவில் வீரர்கள் கண்ணடி கண்ணகி கபாடி குழு வீரர்கள் சார்பாக மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமிருந்து ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முருகேஸ்வரி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டியினுடைய வடமாடு மஞ்சி விரட்டு மற்றும் மாடுபிடி குழு வீரர்கள் ஒருங்கிணைப்பாளரும் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பைனான்சியர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட துணை செயலாளர் வலசை ராயர் கார்த்திக் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சரவணன் அஜித் பிரதர்ஸ் கோலாறு கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டி இந்த சுற்று முடிந்த மறுகணமே மரியாதை நிமித்தமாக சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட்ட ஒத்த வீடு பாண்டி அம்பலம் காளைக்கு யானைமலை ஒத்தக்கடை விழாக்குழு சார்பாக
மாடு எந்திரிச்சுக்கிறது.
மரியாதை செய்ய இருக்கின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை
மாட்டினுடைய இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முருகேஸ்வரி சரவணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, ஏ பி மகாமுனி பிச்சை அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு.
நம்பர் பத்து இங்க வாங்கண்ணே, நம்பர் பத்து துண்டு கட்டிருக்கீங்க வாங்க, சிவப்பு துண்டுங்க வாங்க. நம்பர் பத்துங்க வாங்க. நீ பேசுவா, நீ
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலிபட்டி அரசன் துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் I K M குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாரறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து அனே சப்ஜெக்ட் உட்கார்ந்துக்கிடுங்க, உட்கார்ந்துக்கிடுங்க.
சப்ஸ்டியூட் உட்கார்ந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முருகேஸ்வரி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஏ பி மகாமுனி பிச்சை அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
ஒரு ஆள்
ஒரு ஆளு.
இந்த கடுமை அப்படியே ஆறாம் நம்பர் எந்திரிச்சுக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
உட்காருங்க. பதினேழு ஆறு உட்காருங்க, சப்ஜெக்ட் உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஆர் அருண்குமார் அவர்களையும், அன்பு அண்ணன் சட்டத்துறை நாயகர் ஏ ராம்குமார் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களையும், அன்பு தம்பி தமிழ் ஸ்டுடியோ அண்ட் பிளெக்ஸ் உரிமையாளர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கூலிபட்டி அரசன் துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம்
I K M குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கா
மதுரை மாவட்ட வெள்ளியங்குன்றத்திற்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அப்ப மாட விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் I K M குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.